வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் ஏபிசி பாக்ஸ் இருக்குங்க மூணாவது ஓனர் வண்டி பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் டிவெல் பிடி ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குதுங்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு எண்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஒரிஜினல் டயருங்க பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூபெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போர்ட் பேஜில் என்னோடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது இ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்